அஞ்சலி அப்படிங்கிற ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த பொண்ணு எல்லா திறமையும் அழகும் சேர்ந்து இருந்தா. தன்னுடைய கடும் முயற்சியால் படித்து முன்னேறி பிரபல ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வரா. திறமையும் திமிரும் அதிக அளவு இருக்கிறதுனாலயே என்னவோ அந்த பொண்ணுக்கு பணம் வந்த உடனே கொஞ்சம் திமிரும் அதிகமாக ஒட்டிருச்சு. பறக்க தெரிஞ்ச பறவை எப்படி பொறுமையாக தன்னுடைய இரையை தேடி கொத்துமோ அதே மாதிரி நம்ம மனுஷங்கையில ரெக்கை கட்டி விட்டுட்டா அந்த பறவை மாதிரி நாம் செய்ய மாட்டோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பறப்போம் அப்படிங்கிற மாதிரி வானத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பறப்போம். அஞ்சலிக்கு அவ்வளோ பணத்திமிரு அவளுக்குள்ளாரையே ஒட்டிருச்சு. இப்படி போயிட்டுருக்கிற இவளோட வாழ்க்கையில் என்னவோ தெரியல, இவ டெய்லி ஆஃபீஸ் போகிற வழியில தான் அந்த பிச்சைக்காரரும் இருப்பார். ஆனால் அந்த பிச்சைக்காரரை அஞ்சலி இது வரைக்குமே பார்த்தது கிடையாது. காலையில் எந்திரிச்சு ஆஃபீஸுக்கு போனதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு தான் அவள் வருவா, வேற எங்கேயும் நிற்க மாட்டாள். அவள் வேற யாரையுமே பார்ப்பதும் கிடையாது. ஏன்னா அவளுக்கு நேரமே சரியாக போயிடும். இப்படி பணம் சம்பாதிக்கிறதுக்கு டெய்லி ஓடிக்கிட்டே இருந்தா. ஆனால் அந்த பிச்சைக்காரரை மட்டும் அவள் பார்க்கவே கிடையாது. அது அவசரமான அந்த காலை வேளையில் திடீர்னு அஞ்சலி அந்த ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது அந்த பிச்சைக்காரர் கால் நீட்டி உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய கால் மேலே இந்த பொண்ணோட ஹீல்ஸு பட்டுறது. திடீர்னு அப்படியே கீழே விழுந்துடுற இந்த பொண்ணு. இந்த பொண்ணோட ஹீல்ஸு ஷார்ப்பாக இருக்கிறதுனால அவருடைய காலில் குத்தி கிழிச்சு ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. உடனே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே, ஏமா பார்த்து போகக்கூடாது, உனக்கு என்ன அவ்வளோ அவசரம் அப்படின்னு உடனே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அந்த பொண்ணை திட்டுறாங்க. உனக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே அந்த பிச்சைக்காரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய பெருந்தன்மையை காட்டி, வேண்டாங்க அந்த பொண்ணை திட்டாதீங்க, அந்த பொண்ணு ஆஃபீஸ் போகிற பிஸியில் இருக்குது, தேவையில்லாமல் அந்த பொண்ணை திட்டாதீங்கம்மா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த பிச்சைக்காரர் சொல்கிறாரு. ஆனால் இதை எதையுமே பொருட்படுத்தாமல் அஞ்சலி எழுந்திருச்சு நின்று, யோ உனக்குள்ள வேற வேலையே இல்லையாயா, நீ எல்லாம் இங்கே தான் உட்காரணுமா, வேற எங்கேயாச்சும் போய் தொலைய வேண்டியதானே, இங்கே பாரு உன்னால் என்னுடைய பிராண்டட் செருப்பு அசிங்கமாயிடுச்சு. அந்த பிச்சைக்காரரை திட்ட ஆரம்பிச்சுட்டா அஞ்சலி. உடனே பக்கத்தில் இருக்க அந்த மக்கள் எல்லாருமே கோவப்படுறாங்க. ஏமா அவருடைய காலில் அடிபட்டிருக்கு, இருந்தாலுமே உனக்கு சப்போர்ட் பண்ணி அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு, நீ இடிச்சதுமே அவர் காலில் கிழிச்சு அப்படி ரத்தம் வந்துட்டு இருக்குது, ஆனால் நீ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அவரையே திட்டிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த பிச்சைக்காரர் என்ன பண்ணுறாரு, கையெடுத்து கும்பிட்டு தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்க, அந்த மக்கள் எல்லாருமே உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுமே அவள் அங்கிருந்து விறுவிறுன்னு போயிடுறான். ஆனால் அந்த ரத்தம் பட்ட அந்த செருப்பு இருக்குதுங்க இல்லையா, அந்த செருப்பை தூக்கி ஓரமாக போட்டுடுறா. இதுக்கப்புறம் எனக்கு இந்த செருப்பு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கால் டாக்ஸியை வர வச்சு அதில் போயிடுறாங்க. ஓரமாக தூக்கி எறிஞ்ச செருப்பை இவர் வந்து எடுத்து வச்சு அதில் படிஞ்சிருக்க அந்த ரத்தத்தை எல்லாமே கழுவி அவர் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறாரு. உடனே அந்த பொண்ணு நல்லபடியாக ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இவர் கடவுள்கிட்ட வேண்டுறாரு.
இப்படி இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஒரு காலை வேளையில் அன்னைக்கு செமையாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. இவர் அந்த மழையிலேருந்து தப்பிச்சு ஒரு ஓரமாக ஒதுங்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் பசியிலேருந்து அவரால் தப்பிக்க முடியுமா? அதனால் அந்த நேரத்தில் அவர் பயங்கர பசியோடு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் தான் அந்த கோயிலுக்கு பக்கத்தால் சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டலும் போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வையும் கொடுக்குறாரு. ரெண்டு நாளாக சாப்பிடல, பசி வந்து தொண்டையை அடைச்சிக்கிச்சு. அதை பார்த்ததுமே அவருக்கு அவ்வளோ பெரிய ஆனந்தம், நமக்கு சாப்பாடு கிடச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு. அடமழை வேற, இந்த மழையில நமக்கு வந்து இப்படி சாப்பாடு கொடுக்குறாருன்னா அவர் நமக்கு தெய்வ மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை பிரித்து அவர் வாயில் ஒரு வாய் வைக்கும்போது அப்போ ஒரு பொண்ணு யாருக்கோ பயந்துட்டு ஒரு பாழடைஞ்ச கட்டடத்துக்குள்ளார ஓடிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணை பார்த்த உடனே அவர் சாப்பிட்றதே மறந்துட்டு அந்த பொண்ணு பின்னாடியே அவர் ஓடுறாரு. அந்த பொண்ணை நாலு பேர் துரத்திட்டு வராங்க. இப்போ அந்த பொண்ணு அந்த இருடடைஞ்ச பாழடைஞ்ச பங்களால உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. உடனே போயிட்டு அந்த பொண்ணு போன உடனே தன்னுடைய துப்பட்டாவால் தூக்கு போட்டு தொங்குறதுக்கு முயற்சி பண்ணுறா. இவர் சரி நமக்கு என்னானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஓங்கி அரைஞ்சிடுறாரு. நீ என்ன லூசா, எதுக்கு இப்படி தூக்கு மாட்டிக்க போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னை விடுங்க நான் சாகணும், இல்லாட்டி அந்த நாலு பேரும் என்னை சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிக்கிறான். அந்த நாலு பேர்னா யாருமா அங்கே, இங்கே யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்கும்போது வெளியில் ஒரு நாலு பேர் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு அழாத, கண்ணை தொடச்சிக்கோ, நீ இப்போ என் கூட வா, நீ இங்கேயே இரு, அந்த நாலு பேர்த்த நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து மெதுவாக வெளியே வராரு. அப்போது அந்த நாலு பேரும் வராங்க. உடனே வந்து அந்த நாலு பேர்த்தில் ஒருத்தர் கேட்குறான், ஏ கிழவா இங்கே ஒரு பொண்ணு வந்துச்சு பாத்தியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க தம்பி நான் இப்போதான் குளிர் தாங்க முடியாமல் அங்கேருந்து எழுந்துச்சு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. டே டே அந்த கிழவங்கிட்ட இதெல்லாம் நம்ம கேட்கறது ஒரு தப்பான விஷயமா தெரியுது. ஏன்னா அவளுக்கு இருக்க திமிருக்கு இந்த மாதிரி பாலடைஞ்ச பங்களாக்கெல்லாம் வரமாட்டான். இத்தனை நாளாக நம்ம கண்ணில் மண்ணை தூவிட்டு போயிட்டு இருந்தா அவளாவது இங்கே வரதாவது, அவள் ஒன்று இந்த பாலடைஞ்ச பங்களாக்கெல்லாம் வரமாட்டா. சரிடா, ஆனால் அவள் நமக்கு வட்டியும் தராமல் ஒன்றும் தராமல் இவ்வளோ நாளாக ஓடிட்டு இருக்கிறாளே, இன்னைக்கு வட்டி முதலமாக கொடுத்துடணும், லேட் பண்ணாமல் அவள் எங்கே இருக்காங்கன்னு தேடுங்கடா அப்படின்னு சொல்லி இவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போகும்போது, ஏ கிழவா இங்கே எங்கேயாச்சும் அந்த பொண்ணு வந்துச்சுன்னா அந்த ஆட்டோக்காரங்கிட்ட சொல்லு சரியா? போதையில் அவங்க சொல்லும்போது உடனே இவருக்கு பயங்கரமாக கோபம் வருது. இருந்தாலும் சரி தம்பி அப்படின்னு பொறுமையாக சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த நாலு பேருமே வேற ஒரு தெருவில் போய் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து அந்த பொண்ணை வெளியில் வர சொல்கிறாரு.
இவர் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு மயங்கி விழுந்துருது. இங்கே பாமாஸ் அப்படின்னு சொன்னதுமே கிட்ட வந்ததுமே மயங்கி விழுந்துருது. உடனே இந்த பெரியவர் தண்ணியை தெளித்து விட்டு விசாரிக்கிறதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த பொண்ணு சாப்பிட்டு நாலு நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவருக்கு வச்சிருந்த அந்த சாப்பாட்டை அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டு நீ சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. உடனே அந்த பொண்ணு சாப்பிட்றது. இவருக்கு கொடுத்த அந்த போர்வை தண்ணி எல்லாத்தையுமே அந்த பொண்ணுக்கு இவர் கொடுத்துட்றாரு. சாப்பிட்டு முடிச்சதுமே அந்த பொண்ணுக்கு ஓரளவுக்கு நல்ல தெம்பு வந்துடுது. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு தன்னுடைய நடந்த கதைகள் எல்லாத்தையுமே சொல்கிறா. இப்போ இந்த பொண்ணு நல்லா சம்பாதிச்ச காலத்தில் ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கிறா. அந்த பையனும் இவளை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்கான். இப்படி கல்யாணம் கூடி வர சமயத்தில் மணமேடை வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் மணமேடையில் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த மாப்பிள்ளை ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கான், இந்த பொண்ணு கன்னித்தன்மையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த பையனுக்கு இது தெரிஞ்சதுமே அந்த பையனுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுது. இவ்வளவு நாளாக இவளை நம்ம காதலிச்சிருக்கிறோம், ஆனால் நம்மக்கிட்ட இதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை, இப்போது வேறொருத்தர் மூலமாக இந்த விஷயம் தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண மேடையிலேயே அந்த பொண்ணுக்கிட்ட நீ இன்னும் கன்னித்தன்மையில தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இந்த பொண்ணுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுது. இந்த மாதிரி விஷயத்த இந்த கல்யாணத்தில் இவ்வளவு பேர் முன்னாடி கேட்ட உடனே அந்த பொண்ணோட அப்பா இறந்து போயிடுறாரு. இப்போ அந்த பொண்ணோட அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மாவுக்கும் படுத்த படுக்கையாக ஆயிடுறாங்க. இப்படி அம்மாவும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறத பார்த்து அந்த பொண்ணு ரொம்பவும் அழுகுறா. ஊரில் இருக்கிற எல்லாருமே அந்த பொண்ணை இப்போ தப்பான முறையில் பார்க்குறாங்க. எல்லாரும் முன்னாடி ஒருத்தன் கேட்குறானா, இந்த பொண்ணு அப்படி செய்யாமலேயே இருப்பா அப்படின்னு எல்லாரும் புரளி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து அந்த பொண்ணு பயங்கரமாக அழுகுது. எனக்கு வந்து எங்கள் அப்பா வாங்கி வச்ச கடன் எல்லாமே இப்போ என் தலைக்கு வந்துருச்சு. நான் இப்போ அந்த கடன் எல்லாத்தையும் அடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அந்த கடன்காரங்க தான் அந்த நாலு பேரும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த பொண்ணு அழுகுது. அப்போ வந்து அந்த பிச்சைக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருமா, நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், ஆனால் அதுக்கு சாகணும்னு அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்த பாரு, அதுதான் தப்பு. நீ செத்ததுக்கு அப்புறமா உங்கள் அம்மாவை யார் பார்த்துக்குவா, அதை நீ யோசிச்சியா? இந்த உலகத்தில் பிரச்சனையே இல்லாத மனுஷங்க கிடையாதுமா. நானும் ஒரு காலத்தில் நல்லா தான் வாழ்ந்தேன். ஆசைக்கு ஒரு பொண்ணு, ஆஸ்திக்கு ரெண்டு பையன் அப்படின்னு என்னுடைய மூணு பசங்களும் நல்லா தான் இருந்தாங்க. ஆனால் தனக்குன்னு ஒரு குடும்பம் வந்ததுமே என்னை எல்லாரும் சேர்ந்து நடுத்தருவில் விட்டுட்டாங்க. இப்போ எனக்கு பசிக்குதே அப்படின்னு சொல்லி என்னை கையேந்த வச்சிருச்சு. என்ன பண்ணுறது? என்னுடைய பசங்க கிட்ட ஒரு பைசா கேட்டால் கூட எனக்கு ஒரு ஐம்பது ரூபா கூட தந்தது கிடையாது. இப்படி நானே வந்து பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போயிருந்த சமயத்தில் தான் ஒரு குழந்தை வந்து என் கையில் ஒரு ஐம்பது பைசா கொடுத்து பிச்சை எடு அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் நான் பிச்சைக்காரன் தான், என்னால் இனிமேல் கடன் வாங்கிட்டு வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவமானம் தாங்க முடியல, என்ன பண்ணுறது? ஆனால் கடனாக கேட்டால் யாருமே தரமாட்டிக்கிறாங்களே, வேற வழி இல்லாமல் தாம்மா என்னுடைய நிலைமையை நினச்சிக்கிட்டு நானே இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படி பிச்சை எடுத்துகிட்டு இருக்கும்போது கை கால் எல்லாமே நல்லா தானே இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் காரி துப்புவாங்க. அவங்க துப்புறது எல்லாமே தொடச்சிக்கிட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு என்னுடைய உணர்வுகள் எல்லாத்தையுமே அடக்கிட்டு திரும்பவும் நான் பிச்சை தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய வாழ்க்கையோட நிலைமையை எடுத்து சொல்லும்போது தான் இவர் ஒரு பிச்சைக்காரர் அப்படிங்கிறது அவ அவளுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் ஒரு பிச்சைக்காரரோ இருந்தாலும் நீங்கள் தான் என்னை காப்பாற்றி இருக்கிறீங்க, என்னால் முடிஞ்சது எங்கள் அப்பாவோட வாட்சு ஒரு ரொம்ப நாளாக ஒரு நினைவில் இருந்தது, அந்த வாட்சை நான் உங்களுக்கு கட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த வாட்சை அந்த பிச்சைக்காரருக்கு கட்டி விடுது. இருட்டில் அவருடைய முகத்தை பார்க்கவே முடியலை. இப்போ அந்த முகத்தை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பிச்சைக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்துட்டு யாருக்குமே பயப்படாத, சுற்றி இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்தாமல் நீ சுயநலமாக வாழு, கண்டிப்பாக ஒரு நாள் நீ முன்னேறி வருவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அவருடைய முகத்தை பார்க்க முடியல. ரொம்ப நேரமாக அப்பா மகன் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா அந்த பொண்ணு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசிக்கிறாங்க. பிரியா, இது ரொம்ப டச்சிங்கான ஸ்டோரி தான், நீங்கள் அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரரை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது வந்து அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் இப்போ இந்த நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே அந்த டிவி ஷோவில் தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை இந்த பொண்ணு தான் எப்படி வந்து இருந்த, எப்படி இந்த நிலைமை ஆச்சு, தன்னை யார் வந்து காப்பாத்தினா அப்படிங்கிறத மொத்த கதையையும் ஒரு ஷோவில் சொல்லிட்டு இருக்கிறது தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து அஞ்சலி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு அவரை நான் பார்த்தப்போ அவர் அங்கே காணோம், தேடினேன், ஆனால் அவர் அங்கே வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், அந்த பொண்ணு வேற யாருமே இல்லை, அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லி சொல்ல, அஞ்சலியா சோ சேட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் வந்து சொல்கிறாங்க. சரி, இதுக்கப்புறம் நீங்கள் இப்போ நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறீங்க, எங்கள் ஷோக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி, thank you so much அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு எல்லாருமே வாழ்த்து சொல்கிறாங்க. பிரியா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளரும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் தன்னுடைய தாயை பார்க்கறதுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா தன்னுடைய நண்பர்கள் மூலமாக கடன் கொடுத்தவர்களுக்கெல்லாம் தன்னுடைய நிலைமையை விலக்கி தன்னுடைய பள்ளி காலத்தில் வாங்கின பதக்கங்கள் எல்லாத்தையும் விற்று அதை வச்சு ஒரு கைத்தொழிலை ஆரம்பித்து அதில் ஒரு விடாமுயற்சியோட அந்த தொழிலில் படிப்படியாக முன்னேறி இப்போது ஒரு பெரிய மல்டி மில்லியனராக ஒரு கோடீஸ்வரராக ஆனா. அன்னைக்கு நீ ஒரு கன்னித்தன்மையான பொண்ணா அப்படின்னு சொல்லி எல்லா சேனல் முன்னாடி அசிங்கப்படுத்தியது. இன்னைக்கு அவளோட ஒரு செய்தி பேட்டி எடுக்கலைனாலும் மற்ற சேனல்களுக்கெல்லாம் அவமானம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை முந்தி முந்தி வந்து பேட்டி எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி ஒரு நிலைமைக்கு இப்போ அஞ்சலி வந்துட்டா. அப்படி இந்த நிலைமைக்கு அஞ்சலி வந்ததுக்கப்புறம் இந்த அஞ்சலி யோசிக்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு இத்தனை பாடத்தையும் கற்றுக் கொடுத்த அந்த பிச்சைக்காரரை என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறா. திடீர்னு ஒரு நாள் தன்னுடைய விலை உயர்ந்த காரில் சாலையில் போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது பயங்கரமாக கூட்டமாக இருக்குது ஒரு இடத்துல. அந்த கூட்டத்தில் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி தன்னுடைய காரை விட்டு இறங்கி எல்லாரையுமே விலக்கி விட்டுட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போதான் தான் போட்டிருந்த அந்த ஹீல்ஸும் தன்னுடைய அப்பாவோட வாட்சும் அந்த பிச்சைக்காரர் கையில் இருக்குது. அழுக்கு படிஞ்ச தாடி, பழைய பையு. உடனே அந்த ஹீல்ஸையும் அந்த வாட்சையும் காட்டி இவரை யாருக்காவது தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ்காரர் கேட்குறாரு. அதை பார்த்த உடனே அந்த அஞ்சலிக்கு அப்படி ஒரு அழுகை, அப்படி நெஞ்சை உடச்சிக்கிட்டு பயங்கரமாக அழுகிறா. தனக்கு வந்து உதவுனது இவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த பெரியவரோட காலை இடிச்சுக்கிட்டு ரத்தம் வந்தது கூட பார்க்காம அன்னைக்கு செஞ்ச தப்பு நமக்கு அதுக்கப்புறமா ஒரு காலத்தில் நம்மளை இவ்வளோ பெரிய ஆளாக மாற்றினதுக்கு இந்த பிச்சைக்காரர் தான் காரணமா, இவரைத்தான் நம்ம இவ்வளோ நாளாக தேடிக்கிட்டு இருந்தோமா, ஓ நம்ம தான் துரோகம் பண்ணோமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணான அஞ்சலி பயங்கரமாக அழுகிறா. இந்த கதையின் மூலமாக என்ன சொல்ல வரோம்னா, யாரையுமே வெளித்தோற்றத்தை வச்சு எடை போடக்கூடாது. எல்லாருக்குமே உடலும் மனமும் வேற வேறையாக இருந்தாலும் அதில் ஏற்படும் ரணங்களும் வலிகளும் ஒன்றே. தயவு செஞ்சு எவரையுமே புண்படுத்தாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.